அதே மாதிரி இது எத்தனை ஆண்டுகளா இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்துங்க எங்கள் தாத்தா காலத்துல இருந்து இதே மாதிரி செஞ்சுட்டு வர்றாங்க. கிழங்கு கிழங்கு தோண்டி சாப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கிறாங்கங்க.
எல்லார் வீட்டிலேருந்தும் வந்து ஆடுவாங்க.
எல்லாருமே ஊரே வந்து நம்ம இதில் வந்து இப்போ கூட்டம் சேர்ந்தோம்லங்க, அதே மாதிரி தான் எல்லாரும் வந்து ஆடுறதுங்க.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலே இது நீங்க மட்டும் தான் இந்த நடனம் ஃபாலோ பண்றீங்களா, இல்ல வேற ஒருத்தவங்களும் இருக்காங்களா? வேற யாராவது?
இல்லைங்க, இருக்கிறாங்க. நம்ம நம்ம ஆளுங்க எங்கே இருக்கிறாங்க அங்கங்கே நடந்துகிட்டே இருக்குதுங்க.
குழந்தை பிறந்தா இந்த நடனம் ஆடுவோம், அது ஒரு பரிசு மாதிரி சொன்னீங்க. அதே மாதிரி இறந்தாலும் ஆடுவோம் நீங்க, அது என்ன காரணத்துக்காக?
இறந்தாலுமேங்க ஒரு படல் கட்டி அதை ஒரு கோயில் மாதிரி கட்டி அந்த படலில் அது வந்து இதே மாதிரி டான்ஸ் ஆடி கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுங்க.
ஓ, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே.
எல்லாருமே கூட்டம் சேர்ந்துங்க போய் அடக்கம் பண்ணிட்டு அப்புறம் வர்றதுங்க எல்லாமே.
ஆனா பெண்கள் பொதுவா சுடுகாட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
இல்லைங்க, பெண்களை கூட சேர்ந்தே வருவாங்க.
ஓ, எல்லாருமே ஒரே குடும்பம் தானா?
எல்லாம் ஒரே குடும்பம் தாங்க இங்கே.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா solagarthottiங்கிற ஒரு மலை கிராமத்துக்கு வந்திருக்கோம். அங்க இருக்க மக்களோட வாழ்வியலை பத்தியும் அவங்க வாழ்வியல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இங்க ஒரு 2-3 நாளா தங்கியிருக்கோம். இன்னைக்கு அதுல ஒரு பகுதியா அவங்களோட கலாச்சார ஆட்டத்தை பார்ப்போம் வாங்க. நான் உங்களோட பாரம்பரிய நடனத்தை இப்ப நாங்க பார்த்தோம். இதோட வரலாறு என்ன? இது எதுக்காக ஆடுறீங்க?
எப்படி எப்படி தெரியுங்களா? இது வந்து ஆடுறது வந்துங்க ஏதோ சீரு, ஏதோ ஒரு நோம்பி, அந்த மாதிரி செய்யும்போது தான்.
நோம்பினா?
நோம்பியானா திருவாளுங்க. அது நாங்கள் நோம்பிங்கிறோம். இது திருவிழா வந்து இதே மாதிரி தான் எல்லாம் இது செஞ்சாலுமே இது மாதிரி டான்ஸ் ஆடி எல்லாம் கூட்டம் சேர்ந்துங்க அப்படியே இது மாதிரி செஞ்சுட்டு வர்றதுங்க. முன்னாடி அப்படியே செஞ்சு செஞ்சு எது செஞ்சாலுமே சரிங்க, இப்படி இறந்தாலுமே சரி, இது ஒரு பிறந்தாலுமே சரி, அதே மாதிரி இதே மாதிரி செஞ்சுங்க அப்படியே முன்னாடி வர்றதுங்க.
ஓ, குழந்தை பிறந்தாலும் இந்த ஆட்டம் ஆடுவீங்க, டான்ஸ் பண்ணுவீங்க.
இந்த ஆட்டம் ஆடிங்க இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் மாதிரிங்க.
ஓ, இந்த நடனம் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி.
அந்த மாதிரி கொண்டு வர்றதுங்க மேலே.
அதே மாதிரி இது எத்தனை ஆண்டுகளா இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்துங்க எங்கள் தாத்தா காலத்துல இருந்து இதே மாதிரி செஞ்சுட்டு வர்றாங்க.
தாத்தா காலம்னா?
தாத்தா காலம்னா எங்கள் அப்பாவோட தாத்தாங்க, அப்பா முப்பாட்ட காலங்க, அங்கிருந்து செஞ்சுட்டே வர்றாங்க இதே மாதிரிங்க. இதே மாதிரி தீ போட்டுங்க அங்கே இங்கே காட்டுக்கு மேட்டுக்கெல்லாம் போய் வந்து கிழங்கு கிழங்கு தோண்டி சாப்பிட்டு அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்கங்க.
ஓ, அந்த காலத்துல சொல்றீங்க.
அந்த காலத்துலங்க நம்மளுக்கு தெரியாதுங்க. அந்த காலத்துல அங்கிருந்து செஞ்சுட்டே வந்துங்க இதே மாதிரி வந்திருக்கிறாங்க.
அதே மாதிரி வந்துங்க இந்த மாதிரி இப்போ அப்போ அப்படியே இப்போ கொஞ்சம் கலிங்காலம் வந்துருச்சுங்க. இப்போ தான் வந்துட்டுருக்குதுங்க எல்லாம் இது பண்ணி. அதனால இப்போ எல்லாம் இது நடந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க.
அதே மாதிரி இப்ப ஒரு சிலம்பம் எடுத்துக்கிட்டா அதோட உடல் பயிற்சி இருக்கு. அது பொதுவா எல்லாருமே அந்த நடனம் ஆடுவாங்க. இப்ப நீங்க இது தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? இது எப்படி உருவாச்சு? இது
இது உருவானது நம்ம இதில் தாங்க உருவானதுன்னா பரம்பரையிலேயே இந்த மாதிரி ஆடி ஆடி கொண்டு வந்ததுங்க. இந்த மாதிரி ஆடணும், இந்த மாதிரி நம்ம செட்டு வச்சுக்கணும், மத்தள பீனஸ் அடித்து எந்த கோயிலுக்கு போனாலுமே எந்த கோயில் சாட்டினாலுமே இதுதாங்க நம்மளுக்கு.
கோயில்லையும் இந்த நடனம் ஆடுவீங்க.
இந்த இதுதான் வேணுங்க நம்மளுக்கு. இது இல்லைன்னா ஆட முடியாதுங்க. நம்ம குளத்துக்கு வந்துங்க இதுதான் ஒத்துமை ஆனதுங்க கரெக்டாக.
எல்லார் வீட்ல இருந்தும் வந்து ஆடுவாங்க.
எல்லாருமே ஊரே வந்து நம்ம இதில் வந்து இப்போ கூட்டம் சேர்ந்தோம்லங்க, அதே மாதிரி தான் எல்லாரும் வந்து ஆடுறதுங்க.
இப்ப அதே மாதிரி ஒரு சில பேர்லாம் படிச்சவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களா?
அது அவங்களும் வந்து எல்லாம் கூட்டம் சேர்ந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் கூட்டம் சேர்ந்து வந்து நாங்களும் ஆடுறோம் அப்படின்ட்டு ஆடி நல்லா ஜாலியாக இது பண்ணி சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் நல்லா ஜாலியாக இருப்பாங்க.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலே இது நீங்க மட்டும் தான் இந்த நடனம் ஃபாலோ பண்றீங்களா, இல்ல வேற ஒருத்தவங்களும் இருக்காங்களா? வேற யாராவது?
இல்லைங்க, இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க எங்கே இருக்கிறாங்க அங்கங்கே நடந்துகிட்டே இருக்குதுங்க.
நீங்க எங்க வேற இது மாதிரி பாத்திருக்கீங்க, இல்ல வேற எங்க இது மாதிரி நடனம்லாம் ஆடுவாங்க?
எல்லா இதுலையுமே ஆடுவாங்க. இப்போ பெஜ்லாட்டு இருக்குது, மாவனத்தம் இருக்குது, காடாட்டு இருக்குது, எல்லாம் இந்த நம்ம ஏரியா எங்கெங்கே இருக்குது இல்லைங்க நம்ம குளம், அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நடக்குங்க. இது ஒரே இடத்துல இல்லைங்க, எல்லா இதுலையுமே நடந்துகிட்டே வந்துட்டு இருக்குதுங்க அது.
இப்ப அதே மாதிரி சொன்னீங்க, குழந்தை பிறந்தா இந்த நடனம் ஆடுவோம், அது ஒரு பரிசு மாதிரி சொன்னீங்க. அதே மாதிரி இறந்தாலும் ஆடுவோம் நீங்க, அது என்ன காரணத்துக்காக?
இறந்தாலுமேங்க ஒரு படல் கட்டி அது ஒரு கோயில் மாதிரி கட்டி அந்த படலில் அது வந்து இதே மாதிரி டான்ஸ் ஆடி கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுங்க.
ஓ, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே.
எல்லாருமே கூட்டம் சேர்ந்துங்க போய் அடக்கம் பண்ணிட்டு அப்புறம் வர்றதுங்க எல்லாமே.
ஆனா பெண்கள் பொதுவா சுடுகாட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
இல்லைங்க, பெண்களை கூட சேர்ந்தே வருவாங்க. பாதி பேர் வருவாங்க, பாதி பேர் இங்கே வீட்டில் அது இது பண்ணிட்டு இருக்கிறதுங்க.
ஓ, இப்போ உங்க கிராமத்துல வந்து பெண்கள் சுடுகாட்டுக்கு வரக்கூடாதுங்கிற தடையெல்லாம் கிடையாது.
தடையெல்லாம் கிடையாதுங்க. அப்படி எல்லாமே போகலாங்க, எல்லாம் வரலாங்க.
இப்ப அதே மாதிரி முன்னாடிலாம் வந்து எல்லாருமே அந்த அளவுக்கு படிச்சவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எல்லாரும் படிச்சிருக்காங்க.
இல்லைங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ படிச்சுங்க. அப்பப்போ தான் கொஞ்சம் வழி கொண்டு வர்றாங்க இப்போ தான்.
இல்ல அதான் இப்ப எல்லாருமே படிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப முன்னாடி இந்த கலையை வந்து எல்லார் வீட்லயும் செய்வாங்க. இப்ப இந்த கலை குறைஞ்சிருக்கா?
இல்லைங்க, இப்போ தான் நல்லா கலையாக வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ குறையிலைங்க. ஃபஸ்ட்டு இருந்தால் கூட குறைஞ்சதுங்க, இப்போ கலை நல்லா வந்துட்டு இருக்குதுங்க. அது வந்து கலையை ஃபஸ்ட்டு வந்து குறைஞ்சிட்டே இருந்ததுங்க, இப்போ நல்லாவே வந்துட்டு இருக்குதுங்க எல்லாமே.
படிச்ச பசங்களுமே வந்து நடனம் ஆடுறாங்க.
அவங்களும் வந்து கூட்டம் சேர்ந்து இந்த மாதிரி செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிங்க எல்லாமே நடந்துட்டு இருக்குதுங்க இப்போ.
இப்ப அதே மாதிரி இப்ப எல்லா பசங்களும் படிக்க போயிட்டாங்க.
முன்னாடி வந்து யாரும் அந்த அளவுக்கு படிக்காம இருந்திருப்பாங்க, எல்லாரும் இந்த நடனம்லாம் ஆடிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ ஆனா படிக்க போயிட்டாங்க பசங்க. இப்போ இந்த நடனம் தேவையா இருக்கா?
அதெல்லாம் சொன்னால் வந்துடுவாங்க. படித்தாலுமே இந்த மாதிரி ஆயிடுச்சானா அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னால் கூட வந்துடுவாங்க. இந்த
ஏன் அந்த அளவுக்கு அவங்கள கூப்பிட்டு இந்த நடனத்துல ஈடுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா வந்து நம்ம இப்போ நம்ம இதில் வந்து எதோ இளவாயிடுச்சானா வைங்க, எல்லாம் கூப்பிட்டு தான் ஆகணுங்க. கூப்பிடலன்னா ஆகாதுங்க. எல்லாம் நம்ம பசங்க கூட படித்தா கூட சரி இந்த மாதிரி ஆகிப்போச்சு அங்கே கொஞ்சம் சொல்லிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னால் வந்துடுவாங்க.
ம்.
அது வந்து ஒரு குடும்பம் இது இருக்குது இல்லைங்க, ஊரே சேர்ந்து செய்கிறதுங்க.
ம்.
அதனால அவங்க இருந்தால் தான் இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது இல்லைங்க. அதுக்கு எல்லாருமே சேர்ந்து தான் அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணிவிட்டு அப்புறம் வேணால் காலேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறதுங்க.
ம். இப்போ உங்க கிராமத்துல எத்தனை குடும்பங்கள் இருக்கு?
இது இங்கே வந்து ஒரு 60 குடும்பம் இருக்குதுங்க.
எல்லாமே எப்படி தனித்தனி குடும்பங்கள்?
எல்லாருமே தனித்தனி, எல்லாம் ஒரே குடும்பம் தாங்க.
ஓ
சித்தப்பா பையன், மாமா பையன் அப்படியே எல்லாம் இருக்குதுங்க.
ஓ, எல்லாருமே ஒரே குடும்பம் தானா?
எல்லாம் ஒரே குடும்பம் தாங்க இங்கே, இன்னும் வேற இது இல்லைங்க.
இப்படி ஒரு குடும்பம் வந்து ஒரு கிராமமா இருக்கீங்க.
ஒரே கிராமம் தாங்க, எல்லாம் ஒரே குடும்பம் தாங்க இங்கே.
இப்ப அதே மாதிரி இப்போ உள்ள பசங்கெல்லாம் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது பண்றாங்களா?
ಹಾಂ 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 ಹಾಂ, ಎಲ್ಲ ಕೂಟ ಬಂದು ನಾನು ಸೇರ್ಸ್ಕೊತೀನಿ.
ஓ, எல்லாரையும் கூட்டமா வந்து கூப்பிட்டு நீங்க பண்றீங்க.
ಹಾಂ, ಸೇರ್ಸ್ಕೊತೀನಿ. ಸೇರ್ಸ್ಕೊಂಡಾಗ ಆಗ ಅವರೆಲ್ಲ ಓಡಿ ಬರ್ತಾರೆ ನನ್ನ ದಂಡಿಗೆ.
ஆ.
ಓ ಕೊಡು ದೊಡ್ಡಪ್ಪ, ನಾನು ಬಡಿಬೇಕು, ನಾನು ಉರಿಸ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಪಾಠ ಕಲಿಸೋರು ನಾನು ಒಬ್ಬ ತಾನೇ ಇಲ್ಲಿಗೆ ಎಲ್ಲರಿಗೂ.
இப்ப நீங்க தான் இதை கத்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ಹಾಂ
கத்துக்க வராங்களா ஆர்வமா?
ಹಾಂ, ವರ್ಗ ಎಲ್ಲ ಬಂದ್ಬಿಡ್ತಾರೆ.
ஆ. அதே மாதிரி இப்போ உள்ள பசங்க வந்து இதுல ஆர்வம் காட்டுறாங்களா வந்து கத்துக்கிறதுக்கு இந்த கலையை?
ಹಾಂ, ಬರ್ತಾರೆ ಸ್ವಾಮಿ.
வராங்களா? ஆனா ஒரு சில பசங்களாம் வரமாட்டாங்களா முன்ன மாதிரி?
ಹಾಂ, ಬರ್ತಾರೆ. ಹಾಂ ಹಾಂ, ಅರ್ಧ ಆಳು ಬರ್ತಾರೆ ಸ್ವಾಮಿ, ಅರ್ಧ ಆಳು ಬರೋದಿಲ್ಲ. ಹಾಂ ಹಾಂ
ஆ. அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? ஏன்னா இந்த கலையை திருப்பி உருவாக்குனது நீங்க தான், விட்டு போன கலையை.
ಹಾಂ ಹಾಂ, ಕಷ್ಟ ಕಷ್ಟ. ನಮ್ಮಪ್ಪ ನೋಡು ಈ ಥರ ಹಿಡಿಯಪ್ಪ, ಈ ಥರ ಉರ್ಸಪ್ಪ ಅಂತ ನಮ್ಮಪ್ಪ ಕಲ್ಸಿದದು. ನಾನು ಈಗ ಅದನ್ನಾಗ ಪಾಠ ಮಾಡ್ಕೊಂಡು ನಾನು ಇರೋರಿಗೆಲ್ಲ ಕಲ್ಸ್ಕೊಯ್ತೀನಿ ಸ್ವಾಮಿ. ಇನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗೋತ್ಲಿ ಇನ್ನು ಇವರೆಲ್ಲ ಕಲಿತು ಇರೋ ಮಕ್ಳಿಗೆ ಕಲ್ಸ್ಕೊಂಡು ಹೋದ್ರೆ ಸಾಕು ಸ್ವಾಮಿ. ಹಾಂ,
இப்ப அதே மாதிரி இப்போ இந்த நடனம் ஆடுறீங்களாயா? அந்த இப்ப நடனம் ஆடுறீங்களா, அப்போ ஒருத்தர் குச்சியை வச்சுட்டு ஆடு மாதிரி போறாரு, ரொட்டி எல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல.
ಮತ್ತಿಯ ಸೋದೆ ಗೋರುಕನ ಗುರು ಗುರು ಕಾ ಗುರುಕನ ತೇಕಿನ ಸೌದೆ ಗೋರುಕನ ತೇಕಿನ ಸೌದೆ ಗೋರುಕನ.
எனக்கு கொஞ்சம் பாடட்டும் சாங்.
ஏன் இப்ப அந்த நடனங்கள்லாம் பார்த்தோம், உங்களோட பாரம்பரிய நடனத்தை. இது எதுக்காக இந்த நடனம் ஆடுறீங்க? அதே மாதிரி இதோட வரலாறு என்ன?
இதனோட பரம்பரை அது வந்து அந்த காலத்தில் ஒரு 30 வருஷம் இருந்தது இந்த கலாச்சாரம் விட்டு. அந்த கலாச்சாரம் இருக்கும்போது இப்போ தான் அதை நாங்கள் கொண்டு வர்றோம். இதைய ஆ கேப் இருந்தது அந்த காலத்துலேயே.
ஓ, 30 வருஷத்துக்கு கேப் விழுந்துட்டா? ஓ.
என் தாத்தா காலத்துலேயே இது விட்டது இதையா.
ம்.
அப்புறம் இப்போ நாம் இருக்கிற மக்கள் சேர்ந்து இது நாங்கள் வந்து உருவாக்கி இதை நாங்கள் வந்து இது வந்து இந்த மாதிரி அடிக்கணும், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும், இந்த மாதிரி அந்த எப்படி நடக்குதோ அந்த அந்த காலத்தில் என் தாத்தா எப்படி நடந்தானோ அதே வரலாறு நாங்கள் போகணும் அப்படின்ட்டு தான் வந்துருக்கோம்.
இல்ல, எதனால அந்த இடையில கேப் விழுந்துச்சு 30 வருஷம்?
அது இடையிலனாக்கா அப்போ சின்ன சின்ன பசங்க நாங்கள் தெரியாது, தெரியாமல் இருந்தது.
ம்.
எங்கள் பெரியவங்களே இறந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் அண்ணா, இங்கே என் மாமா இங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ இவங்க கொஞ்சம் கொஞ்சம் பழக்கி பழக்கி எங்களுக்கு விட்டாங்க. அது நாங்கள் வந்து அந்த கலாச்சாரம் எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ கலாச்சாரம் எடுத்து அது இப்போ நடைமுறையாக வந்துட்டுருக்குது.
இப்ப உங்க தாத்தா காலத்துக்கு முன்னாடி எத்தனை காலம் வரைக்கும் இது இருந்துச்சு?
அது எனக்கு ஒரு 50 வயசு, இப்போ 50 வயசு எனக்கு.
ஓ.
அப்புறம் என் தாத்தா இறந்தும்போது நான் ஒரு 15 வருஷம் இருக்கும்.
ஓ, பல நூறு வருஷமா இருக்கு அப்ப.
பல வருஷத்தில் இருக்குது அது. 150 வருஷம்.
ஓ, 150 வருஷம்.
ம்.
இப்ப அதே மாதிரி மத்த இப்ப சிலம்பாட்டம் இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆ.
அதுல இருந்து இது எந்த அளவுக்கு வேறுபடுது உங்களோட கலை?
எந்த அளவுக்குன்னு நம்ம இந்த கோயிலுக்கு, அப்புறம் இறந்ததுக்கு, அப்புறம் அந்த பண்டிகை நோம்பி அது வந்தால், அப்புறம் கோயில் கலாச்சாரம் அங்கே எல்லாம் கூப்பிட்டாலும் அங்கே கலாச்சாரம் பண்ணுறோம்னா கல்யாணத்துக்கு செய்யும்போது பண்ணுறோம்.
ஓ, கல்யாணத்துலயும் இந்த நடனம் ஆடுவீங்க.
நடக்கும். நம்ம விருந்து தான் எடுத்துகிட்டு போய் நாம் கல்யாணம் செஞ்சு ஊர் மக்களுக்கு நல்லபடியாக செஞ்சு தரோம்.
ஓ, இது வந்து ஒரு தொழிலாவும் பண்றீங்களா?
தொழில் இந்த இப்போ தான் தொழில் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓ, இப்ப இந்த நடனத்தை வந்து தொழிலாவும் ஆக்கியிருக்கீங்க.
ஆ
இதை கத்துக்கிறதுக்கு விரும்புறாங்களா இப்போ உள்ள இளைஞர்கள்லாம்?
ஆ ஏன் இப்போ நாங்கள் கற்றுக் கொடுங்க, நாங்கள் வந்து நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டா நாங்கள் அதை கற்றுக்குறோம், நீங்கள் இருக்கிற வரைக்கும் கற்றுக்காம இருந்தால் நாங்கள் எதுவும் மறந்துடுவோம் அப்படிங்கிறோம் பிள்ளைய கேட்கும்போது.
ம்.
அதுக்கு தான் நாங்கள் வாங்க எல்லாருமே கற்றுக்குங்க, ஆட்டப்பாட்டம் நடக்கிறது எல்லாம் சுத்தமாக விளையாடணும்.
ம்.
அது மாதிரி நாங்கள் எப்படி இருந்தோமோ அந்த காலத்தில் அதே மாதிரி பழைய காலத்துல போக மாதிரி அப்படியே முன்னேறி போகணும் அப்படின்ட்டு இப்போ பசங்க வந்து படிக்கிறாங்க.
ம்.
அந்த படிக்கிற டைமில் என்ன ஆச்சுனாக்கா அவங்களுக்கு படிக்கிற டைம் நாங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
ஆமா.
அவங்களுக்கு படிப்பு ஏறாது. அந்த படிப்புக்கு வந்து நாம் எப்படின்னாக்கா மக்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ நீங்கள் படிச்சுட்டே இருங்க, நாம் இருக்கிறவங்களுக்கு வந்து நாம் என்ன செய்யணுமோ நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு கேட்குறோம்.
ஓ, அப்படி நீங்க அந்த வேலையை பாருங்க, நாங்க இதை பண்றோம் நம்ம மக்களுக்குன்னு சொல்லி பிரிச்சுக்கிட்டீங்க.
இதான் ஆ ஆ
ஆனா படிச்ச மாணவர்களும் இந்த நடனம் ஆடுவாங்களா?
படித்த மாணவர்களுக்கு தான் அவங்களுக்கு தான் படிப்பு இருக்கே.
இந்த நடனம் ஆடுறது இல்ல.
இப்போ படிப்பு இருந்தால் வெக்கப்படுறான், வெக்கம் கூச்சமாகுது, நான் ஆட முடியாது, விளையாட முடியாது அப்படிங்கிறான்.
ஓ! வெட்கப்படுறாங்க. ஓ! அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா?
அதான் எங்களுக்கு கஷ்டம். ஏண்டா நாங்கள் இருக்கும்போது தான் கற்றுக்கணும், நாங்கள் சத்துட்டா அப்புறம் எங்கே கற்றுக்க முடியும் அப்படிங்க.
இந்த உங்களோட கலையோட இம்பார்ட்டன்ஸ் தெரியலங்கிறீங்க.
இந்த நம்மள கலை வந்தது இப்போத்த கலாச்சாரம் நல்லா நடக்குது. இப்போ ஒரு 1.5 வருஷம் ஆச்சுன்னா 1.5 வருஷத்துலேருந்து இது நடக்குது.
ம்.
எங்கள் அண்ணன் நானும் 2 வருஷம் சேர்ந்து இது உருவாக்குனது இந்த கலாச்சாரம். அந்த காலத்தில் விளைச்சார அந்த காலத்தில் விட்டு போயிருந்தது.
விட்டு போன கலாச்சாரத்த.
இப்போ இந்த காலத்தில் நாங்கள் எடுத்துட்டோம் அதைய.
இப்ப அதே மாரி இந்த கலாச்சாரம் வந்து உங்க இதுல மட்டும் தான் இருக்கா? இந்த கிராமத்துல மட்டும் தான் இருக்கா? இல்ல வெளியூர்ல இருக்கா?
இந்த கிராமத்தில் எல்லாமே எல்லா கிராமத்திலும் இருக்குது.
ஓ! எல்லா கிராமத்துலயும் இருக்கா?
இந்த முதுமலை இருக்குது, மசன்குடி இருக்குது, ஆண்கட்டி இருக்குது, சிறுவர் இருக்குது, கோத்தகிரி இருக்குது, நீலகிரி இருக்குது, இப்படி மாவளம் இருக்குது. எங்கே நம்ம ஜனம் இருக்குதோ எல்லா கிராமத்திலும் இருக்குது.
ஓ! எல்லா மலை கிராமத்துலயும் இருக்கு. எல்லாமே வேறுபடுமா? இல்ல இதே தானா?
இதே வேறு படமே இருக்குதாண்டாக்கா வேறு வேறு அவங்கவுங்களோட இது வேறு கலாச்சாரம் வேறு இருக்கும்.
ஓ!
நம்ம கலாச்சாரம் நாம் உருவாக்குறது இது.
ம்.
நமக்கு எந்த கோயிலுக்கு வந்து சனீஸ்வர கோயிலுக்கு இங்கே இருக்குது. அன்றைக்கி பெரிய திருவிழா நடக்குங்க இந்த ஊர்லேயே. அந்த திருவிழா என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த நம்ம வந்து எல்லா சட்டையும் கொண்டு வரோம் அங்கேயே. எல்லா மக்களும் அங்கே வந்து கோயிலுக்கு வருவாங்க. கோயிலுக்கு வந்த அப்புறம் எல்லாமே நடமாட்டம் செஞ்சு அப்புறம் அவங்களுக்கு எல்லாம் சாமிக்கு சந்தோஷம் பண்ணிவிட்டு நாங்களும் மக்களும் சந்தோஷம் சாப்பிட்டு அப்புறம் ஊருக்கு வந்து எல்லாம் அமைதி இருக்கும்.
இப்ப அதே மாரி கோயிலுக்கு போய் பண்ணுவேன்னு சொல்றீங்க. குழந்தை பொறந்தாலும் இந்த நடனம் ஆடுவேன்னு சொல்றீங்க.
குழந்தை பிறந்தாலுமே அவருக்கு பேர் கட்டுறோமில்ல, அந்த நான் அவங்க பேர் கட்டணும். அந்த ஒரு அஞ்சு நாளைக்கு, அதாவது நம்ம குளத்தில் 5 நாளைக்கு தான் அந்த அந்த தீட்டு.
ஓ! 5 நாளைக்கு தான் தீட்டு.
தீட்டு அந்த தீட்டு தான் செய்யும்போது 5 நாளைக்கு நாமகரணம் பண்ணுறது குழந்தைக்கு.
அப்ப வந்து இந்த நடனம் ஆடுவீங்க.
அது வந்து இந்த எல்லாருமே சேர்ந்து எல்லோரும் அதுக்கு குழந்தைக்கு ஒரு சாப்பாடு உணவு போட்டு நாம் மக்களுக்கு எல்லாம் சேர்த்து எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு அவங்க அவங்க வீட்டுக்கு.
இப்ப அதே மாரி சரி குழந்தைக்கு பண்றீங்க. அதே மாரி திருவிழால பண்றீங்க. இறந்தவங்களுக்கும் பண்றீங்களே அது எதுக்காக?
இறந்தாலுமே அந்தக்கா இந்த இத்தனை காலம் 70 வருஷம் 50 வருஷம் இருந்தவங்க அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல முறை ஆட்டம் ஆடணும், இந்த மாதிரி மத்தள பீனாசி அடிக்கணும் அப்படிங்கிறது வருது.
ஓ! கொஞ்சம் வயதாகி இறக்குறவங்களுக்கு தான் இந்த நடனம் ஆடுவீங்க. ஓ! சின்ன வயசுலயே இல்ல.
இந்த இடையில இருக்கிறவங்களுக்கு இல்லை, இந்த பெரிய பெரியவங்களே இருக்காங்க, அவங்களுக்கும் நல்லா செஞ்சு அவங்கள போய் நம்ம அடக்கம் செய்யணும். அப்புறம் நாங்கள் அடக்கம் செய்கிற 12 நாளைக்கு எங்களுக்கு ஒரு தீட்டு இருக்குது.
ஓ!
அந்த தீட்டு என்ன பண்ணணும், நம்ம ஒரு கோயில் மாதிரி வச்சு அது ஒரு சாணி கொண்டு வந்து ஒரு பூ அது இதெல்லாம் கொண்டு ஒரு 5 பேர் கல் எடுக்க போவோம்.
ம்.
கல் எடுத்து ஒரு யாருக்கு கிடைக்குதோ அந்த கையில் அவருக்கு தான் அந்த தெய்வம் வரும்.
ஓ!
டக்குன்னு போய் இப்படி எடுத்தால் தன்னாலே தானே உட்காந்துக்கு அந்த கல்.
ஓ,
அப்புறம் இங்கே இருக்கிற மக்களெல்லாம் சேர்ந்து நாம் என்ன பண்ணணும், அந்த பூஜை செஞ்சு அப்புறம் மறுக்க நம்ம ஒரு குடை எடுத்து தானியம் வச்சு அப்புறம் வந்து கோயில் மாதிரி நம்ம சத்தவங்களோட எல்லாம் ஒரு கோயில் மாதிரி வச்சுருக்கோம்.
இறந்தவங்களுக்கு கோயில் மாதிரி.
ஆ, கோயில் மாதிரி எத்தனை பேர் சத்தமோ அத்தனை பேர் கல் அங்கே தான் இருக்கும்.
ஓ, எல்லா கல்லும் அங்க இருக்கும்.
ஆ, இருக்கும்.
அந்த ஒவ்வொருத்தவங்க இறந்தவங்களுக்கும் அந்த கல் வச்சிருப்பீங்க.
ஆ, அப்படி
இப்போ அதே மாதிரி இந்த நடனம் ஆடுறப்ப பார்த்தேன், ஒருத்தர் குச்சியை வச்சு ஆடிட்டு இருந்தாரு. எதுக்காக?
அவர் குச்சி எனக்கு அவங்க விளையாட்டுக்கு அவங்களுக்கு அந்த காலத்தில் ஆடி இருந்தது. இப்போ அதை பழகுறான் அவர் அந்த ஆட்டம் போடும்போது.
ஆடா ஆட்டம் போடும்போது ஆடு.
ஆ, அவங்க அந்த குச்சி எடுத்து ஆடினாங்களா, அது ஒரு பாட்டு.
ம். ஓ, அது ஒரு பாட்டு.
ஆ, அது என்ன பாட்டுனாக்கா, கோரு கோருக்கா கோரு கோருக்கா அப்படின்ட்டு போவான்.
அது என்ன பாட்டு?
அந்த விறகுக்கு ஒரு பாட்டு இருக்குது, அந்த மரத்துக்கு ஒரு பாட்டு இருக்குது.
மரத்துக்கு பாட்டு என்னது?
அதுதான் கோரு கோருக்கா இந்த மரம் எடு, அந்த கோரு கோருக்கா அந்த மரம் எடு, அந்த கோரு கோருக்கான்னு போயிட்டுருக்கு.
ஆ, இடையில போய் பயமுறுத்துனாரே ஒரு சில பேரை.
அவ்வளோதான் அது. ஆ, ஏன் பயப்படுத்தலானாக்கா அது கோமாளி இல்லைங்களா?
ஆ
அந்த கோமாளி இந்த தொப்பி கிப்பி வச்சு பின்னாடி வச்சு இந்த ராய் ரொட்டி நாங்களை சுட்டு அது நம்ம அடிக்கிறோமல்ல, அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு அவன் விளையாடிட்டு வர்றது.
ஆ ஓமா. ஓ, இப்போ நீங்க மெயினா அங்க ஒரு இடத்துல அடிச்சிட்டு இருப்பீங்க, இங்க கோமாளி மாதிரி தலையில ஆடு மாதிரி போட்டு.
ஆ, இவன் ஆடிட்டே இருக்கணும் சுற்றியுமே.
ஓ, இது ஆக்சுவலா ஒரு நாடகம் மாதிரியா?
ஆ, ஒரு நாடகம் மாதிரி தானுங்க
ஒரு நாடகம் மாதிரி இது ஒரு கதை.
கதை.
அந்த நாடகம் என்ன சொல்ல வருது?
அந்த
அந்த நாடகத்தோட கரு என்னது?
அது வந்து நாம் கற்றுக்கணும் கற்றுக்கணுங்கிட்டு மனசில் தானே தூண்டும். அப்போ எங்கள் யாருமே இங்கே உட்காந்துருந்தாலுமே தன்னால் தானே ஆடுறக்கே வருவாங்க.